அம்பாறை மாவட்டத்தில் தொடர் அடை மழை காரணமாக மீண்டும் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளதுடன் பொது போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு இடங்களில் அடைமழை காரணமாக மரங்கள் உடைந்துள்ளதுடன் பலத்த காற்று காரணமாக சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக அம்பாறை மாவட்டம் கரையோர பிரதேசங்களில் அட்டாளைச்சேனை, தைக்கா நகர், அக்கரைப்பற்று, நிந்தவூர், காரைதீவு, மாவடிப்பள்ளி, சாய்ந்தமருது, பாண்டிருப்பு, கல்முனை, நாவிதன்வெளி, மருதமுனை, பெரிய நீலாவணை, மல்வத்தை போன்ற பிரதேசங்களும் தாழ்நில பகுதிகளில் உள்ள சில வீட்டுத் திட்டங்களும் நீரில் மூழ்கி காணப்படுகின்றன. மேலும் மேற்குறித்த பகுதிகளில் பெய்த கனமழை மற்றும் கடும் காற்று அழுத்தத்தால் போக்குவரத்து, மின்சாரம் தடைப்பட்டு பொதுமக்களுக்கு கடும் இடையூறு ஏற்பட்டது. இது தவிர சவளக்கடை, கிட்டங்கி வீதி, காரைதீவு, மாவடிப்பள்ளி வீதிகளில் மீண்டும் வெள்ள நீர் பரவல் ஆரம்பித்துள்ளது. தொடர்ச்சியாக அக்கரைப்பற்று அம்பாறை வீதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகள் இணைந்து நடவடிக்கை எடுத்துள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் அடைமழையினால் தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதுடன் வீதிகள் பலவும் நீரில் மூழ்கி வருகின்றன. மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருகின்ற நிலையில் இதனால் தாழ்நில பிரதேசங்கள், வீடுகள், வீதிகள் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.